ஸ்கூல்ல நல்லா படிக்கிற பையன் மேக்ஸ் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுறான். 2 + 2ன்னு இருந்தது, அதை 22ன்னு போட்டிருக்கான். ஓகே, நான் உனக்கு புரிய வைக்கிற மாதிரி சொல்றேன்னு சொல்லிட்டு மார்க்கரை வச்சு சொல்லி தராங்க. ஆனா அந்த பையன் அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம கோவமா போயிடுறான். அடுத்த நாள் அவனோட அம்மா அப்பா வந்திருப்பாங்க. டீச்சரை மீட் பண்ணி நல்லா தான் பேசிட்டு இருப்பாங்க. திடீர்னு என்ன ஆகும் தெரியாது, என் பையன் பண்ணது தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. பேசிட்டு இருக்கும்போது அந்த பையனோட அம்மா மேக்ஸ் டீச்சரை அடிச்சிடுறாங்க. அடுத்த நாள் ஸ்கூலோட பிரின்சிபல் இந்த டீச்சரை மீட் பண்ண வராரு. அவரும் அந்த பையனுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. இவர் மட்டும் கிடையாது, இந்த விஷயம் ஊர் ஃபுல்லா தெரிஞ்சு எல்லாருமே அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. பெரிய பெரிய ஹெட் எல்லாம் கூப்பிட்டு இந்த லேடி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே இந்த லேடியை தான் தப்பு சொல்றாங்க. அந்த பையன் யோசிச்சது கூட தப்பு கிடையாது, 2 + 2னா 22 கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் ஃபோன் பண்ணி நாளையோட நீங்க வேலையை நிப்பாட்டிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நீங்க வேலைக்கு வராட்டி கூட பரவாயில்ல, உங்களுக்கு மாச சம்பளத்தை நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. 2000 + $2000 $4000 தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த டீச்சர் அப்ப உங்க கணக்குப்படி 2000 + 2000 22,000 வரணும்.